நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு உடனே இதற்கு வக்காலத்து வாங்கி நமக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார் இந்த சங்கிகள் திரிபுவாதம் செய்வதிலே உலகத்திலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்கள்

என் வண்டிக்கு அருகே வந்து கொண்டிருக்கிறார்கள் வழக்கமாக முன்னால் செல்வார்கள் அப்போது சற்று முன்னதாக எனது வண்டி கிளம்பிவிட்டதால் எனக்கு பின்னால் வந்தார்கள் அந்த இருசக்கர வண்டியில் போன இளைஞர் திடுமென வண்டியை இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எனது வண்டியை நோக்கி வேகமாக முறைத்து கொண்டே வந்தார் ஏதோ சத்தம் போட்டார் நான் நமது வண்டியை நிறுத்த வேண்டாம் நீங்கள் வலதுபுறமாக ஏறி வண்டியை முன்னே எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னேன் அப்படி செல்ல முடியாதவாறு அவர் முன்னாலே வண்டியை நிறுத்திவிட்டு நம்முடைய வண்டியை நோக்கி கைகளை ஓங்கி அசைத்து கொண்டே வந்தார் இதை பார்த்த எஸ்காட் போலீஸ் என் பின்னால் வந்தவர்கள் அவர் ஏதோ வம்பிழுக்கிறார் என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக என்னது காரை கடந்து சென்று அந்த இளைஞரை தள்ளிச் செல்லுங்கள் ஒரு ஓரமாக நில்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் ஆனால் அவர் எஸ்காட் போலீஸை பார்த்தும் கூட அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசிக்கொண்டிருந்தார் நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார் வேகமாக பேசியிருக்கிறார் இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளு ஆகியிருக்கிறது அவரை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத்தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள் அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள் இதுதான் நடந்தது அவர் என்னுடைய வண்டியை பார்த்து விட்டுத்தான் இடதுபுறமாக எனது வண்டிக்கு முன்னால் போகிறார் ஆனால் வேகமாக போகவில்லை வேண்டுமென்றே மிக தாமதப்படுத்தி வண்டியை ஓட்டி கொண்டு போகிறார் அடையிலே அந்த ஸ்பீட் பிரேக் தமிழ்நாடு பார் கவுன்சில் எதிரே ஒரு வேகத்தடை இருக்கிறது இந்த வேகத்தடையிடம் போய் அவர் வண்டியை நிறுத்துகிறார் நம்முடைய வண்டி ஓட்டுனர் வழக்கம் போல ஆரன் அடிக்கிறார் பின்னால் இருக்கிற எஸ்காட் போலீஸாரும் ஷைரன் சவுண்ட் அந்த ஒலியை எழுப்புகிறார்கள் எல்லாவற்றையும் தாண்டி வண்டியை நமது வண்டிக்கு முன்னால் நிறுத்திவிட்டு வருகிறார் வண்டி மோதவில்லை நம்முடைய வண்டி அவர் வண்டியின் மீது மோதவில்லை அல்லது அவர் வண்டி நம்முடைய வண்டியின் மீது மோதவில்லை அப்படி விபத்து என்று சொல்லத்தக்க வகையில் எதுவும் நடக்கவில்லை ஆனால் சிலர் விபத்து என்கிறார்கள் சிலர் நம்முடைய காரில் அந்த அவருடைய வண்டியில் நம்முடைய கார் மோதியது என்கிறார்கள் இது எல்லாம் அப்பட்டமான தவறான தகவல்கள் அண்ணாமலை போன்றவர்கள் வரிந்து கட்டி கொண்டு உடனே இதற்கு வக்காலத்து வாங்கி நமக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள் இந்த சங்கிகள் திரிபுவாதம் செய்வதிலே உலகத்திலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் எல்லாவற்றிலும் திரிபுவாதம்தான் செய்திகளை பரப்புவது அவதூறுகளை பரப்புவது வதந்திகளை பரப்புவது குழப்பங்களை ஏற்படுத்துவது சமூக பதற்றங்களை உருவாக்குவது இதுதான் அவர்களின் அரசியலே அப்படித்தான் இந்த விவகாரத்திலும் உடனே நான் அங்கிருந்த தோழிடத்தில் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிடுங்கள் அந்த பகுதியை சார்ந்த பூக்கடை பகுதியை சார்ந்த துணை ஆணையர் டெப்டி கமிஷனர் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார் விடுதலை சிறுத்தைகள் இங்கே சில பேர் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள் அவர்களிடத்தில் நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் உடனே நான் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி அந்த தம்பி எந்த நோக்கத்திலே வந்து பிரச்சனை செய்தாலும் பரவாயில்லை அதை விட்டுவிடுங்கள் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் அவர் என்ன நோக்கத்தில் செய்தாலும் அது அவருக்கு உரியது அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் கலைந்து விட்டார்கள் ஆனால் இதை திட்டமிட்டு நமக்கு எதிராக பரப்புகிறார்கள் தி மேஜிங் நியூஸர் வெனேஸ் டோர் சிந்தி மவளி ஆஃப் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்த் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை